atlee அட்லியோட மிகப்பெரிய வளர்ச்சியை நம்ம பார்த்து தான் இருக்கோம். முதல் படமான ராஜா ராணி, தெறி, மெர்சல், bigilனு நான்கு வெற்றி படங்களை கொடுத்துட்டு ஐந்தாவதாக நம்ம shah rukh khan ஐ வச்சு ஜவான்கிற ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டரை கொடுத்தவர் ஆயிரத்தி இரநூறு கோடி வசூல் படத்தை கொடுத்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே தவிர்க்கவே முடியாத கமர்ஷியல் இயக்குநர்களை மிக முக்கியமானவராக இருக்கார். இப்படிப்பட்ட atlee பார்த்தீங்கன்னா அவருடைய சம்பளத்தையும் பார்த்தீங்கன்னா கணிசமாக ஏற்றி தான் போவார். தெறி படத்துக்கே அவருக்கு நாலு கோடி நாலரை கோடி சம்பளம் அப்படின்னாங்க. மெர்சல் படத்துக்கு பன்னெண்டு கோடி சம்பளம்னாங்க. bigil படத்துக்கு இருபது இருபத்தஞ்சு கோடி சம்பளம்னாங்க. shah rukh khan ஐ வச்சு எடுக்கிற அந்த jawan படத்துக்கு வந்து நாற்பது கோடிக்கு மேலே சம்பளம்னாங்க. இப்போ அந்த படத்தை வெற்றி தொடர்ந்து Sun Pictures தயாரிப்பில் allu arjun நடிப்பில் வந்து ஒரு படம் இயக்கிறார் பார்த்தீங்களா. இப்போ இந்த படம் வந்து ஏகப்பட்ட தயாரிப்பாளர்கள் கைமாறி தான் சன் பிக்சர்ஸ் தான் வந்திருக்கு. ஏன் கைமாறிச்சு? atlee என்ன அவ்வளோ ஒர்த்தில்லாத டைரக்டரா, இல்லை allu arjun தான் மார்க்கெட்டே இல்லாத ஹீரோவா? அப்படிலாம் கிடையாது. எல்லாமே உச்சத்தை தான் இருக்குது ரெண்டு பேருக்குமே. ஆனாலும் கூட ஏன் தெலுங்கு தயாரிப்புகள் நிறைய பேர் இந்த படத்தை புறக்கணிச்சாங்கன்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா atlee கேட்ட சம்பளம், இந்த படத்துக்கு எனக்கு நூறு கோடி சம்பளம் வேணும். இந்திய சினிமாலேயே நூறு கோடி சம்பளம் வாங்கின முதல் டைரக்டர் atlee அப்படின்னு சரித்திர பதிவேடுகளில் அது இடம்பெறணும் அப்படின்னு atlee அவர்கள் முடிவு பண்ணி தராம். ஸோ இந்த டிமாண்டை தெலுங்கு தயாரிப்பில் சொல்லும் போது தான் அவங்க மிகப்பெரிய அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இதே தமிழ் தயாரிப்பெல்லாம் இருந்தால் உடனே வாங்கிங்க சார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அட்வான்ஸை கொடுத்துருப்பாங்க. ஆனால் தெலுங்கு தயாரிப்பாளர் என்ன பண்ணார்னா, பீக்கில் இருக்க நடப்பில் இருக்கிற பல தயாரிப்பாளர்களோட கலந்து பேசி மீட்டிங் போட்டு அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இந்த ப்ராஜெக்டே வேணாம், நான் பண்ணனாலும் சரி நீங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா atlee கேட்ட நூறு கோடி நம்ம கொடுக்க ஆரம்பிச்சோம்னா அட்லியை தொடர்ந்து தெலுங்குல இருக்கிற பல முன்னணி இயக்குநர்களும் பார்த்தீங்கன்னா நூறு கோடி சம்பளத்தை வந்து டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ அதுவே வந்து பெரிய தலைவலியாக மாறிடும். படத்தோட பட்ஜெட் அதிகமாயிரும், ஆனால் குவாலிட்டி இருக்காது. ஸோ அதனால் atlee ப்ராஜெக்ட் போனாலும் பரவாயில்ல, allu arjun project நமக்கு வரலைனாலும் பரவாயில்ல, இந்த ப்ராஜெக்ட்டுக்காக அட்லிக்கு நூறு கோடி சம்பளம் தரக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் தான் சன் பிக்சர்ஸ்ட்ட வர, சன் பிக்சர்ஸ் யார் அவங்கள பற்றி நமக்கு தெரியாதா? அவங்க வந்து தம்பி நூறு கோடிலாம் தர முடியாது, ஷேர் வேணால் வாங்கிங்க, ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஷேர் வாங்கிங்க, படம் அந்தளவுக்கு ஓடி லாபம் வந்தால் நீங்கள் எடுத்துக்கங்க, அது நூறு கோடியாக இருந்தானே நூற்றம்பது கோடியாக இருந்தானே அப்படின்னு கரெக்டான ஒரு பிளானில் சொல்ல அட்லிக்கும் சம்மதமாகி அதுக்கப்புறம் தான் இந்த ப்ராஜெக்ட்டு டேக் ஆஃப் ஆகிருக்கு.